ஓம்சாந்தி. இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போது. அவ்யக்த பாப்தாதா. தலைப்பு வந்து ஏழு விஷயங்களை விடுங்கள், மேலும் ஏழு விஷயங்களை தாரணை செய்யுங்கள். பாபா கொடுத்துருக்காங்க. அனைவரும் எந்த நினைவில் அமர்ந்திருக்கிறீர்கள்? பாபா கேட்குறாரு. எந்த நினைவில் அமர்ந்திருக்கிறீங்க, எந்த தேசத்தில் அமர்ந்திருக்கிறீங்க சொல்லி பாபா கேட்குறாரு. அதாவது இங்கே வெக்த தேசத்திலா அல்லது அவ்யக்த தேசத்திலா சொல்லி பாபா கேட்குறாங்க. சாகார உலகத்தில் இருக்கிறீங்களா, இல்லை நீங்கள் மேலே ஃபரிஸ்தாவா அவ்யக்த உலகத்தில் இருக்கிறீங்களான்னு கேட்குறாரு. அவ்யக்தமானவரை வியக்தத்தில் கொண்டு வந்திருக்கிறீர்களா அல்லது நீங்கள் அவ்யக்தமாகி இருக்கிறீர்களா பாபா கேட்குறாங்க. மேலேருந்து பாபா அவ்யக்தமானவர் அவரை வந்து கீழே கொண்டு வந்துட்டீங்களா, இல்லை வந்து நீங்கள் மேலே போயிட்டு நிற்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. நீ மேலே வந்திருக்கீங்களான்னு கேட்குறாரு. இப்பொழுது எங்கிருந்து கொண்டு சந்திக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி பாபா நம்மளா கேள்வி கேட்குறாரு. அவ்யக்தமானவரை வியக்த தேசத்திற்கு அழைப்பு விடுத்து இருந்தீர்கள். இப்போ நீங்கள் தான் கூப்பிட்டீங்க இல்லையா, மேலேருந்து அவ்யக்தமானவரை பிரம்மா பாபா அவ்யக்தமாயிட்டாரு, அவரை நம்ம கூப்பிட்டோம் இல்லையா, வியக்த தேசத்திற்கு அழைப்பு விடுத்தோம். ஆதலால் அவ்யக்த பாப்தாதா வியக்த தேசத்தில் அவ்யக்த ரூபத்தில் இருந்து சந்தித்து கொண்டு இருக்கின்றார். இப்போ பாப் தாதா ரெண்டு பேருமே, பாபா தாதா ரெண்டு பேருமே வியக்த தேசத்துல வந்து அவ்யக்த ரூபத்திலிருந்து நம்மளை சந்தித்து கொண்டு இருக்கின்றார் சொல்லி பாபா சொல்றாங்க. அவ்யக்த ரூபத்தை வியக்தத்தில் கொண்டு வருவதற்கு எவ்வளவு சமயம் தேவை? பாருங்க, அவ்யக்த ரூபத்தை வியக்தத்துல இங்க கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு சமயம் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி பாபா கேட்குறாரு. இப்பொழுது ஆயத்தமாக உள்ளது, முயற்சி நடந்து கொண்டிருக்கின்றது சொல்லி பா எல்லாரும் பதில் சொல்றாங்க. இப்போ நம்ம அவ்யக்த ரூபம் இருக்கு இல்லையா, அது வந்து வியக்தத்துல நீங்க கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ டைம் உங்களுக்கு வேணும்னு சொல்லி பாபா கேட்குறாரு. எவ்வளவு கால அவகாசம் தேவையாக உள்ளது சொல்லி பாபா திரும்ப கேட்குறாங்க. சம்பூர்ண நிலையை இந்த சாகார ரூபத்தில் கொண்டு வருவதற்கு எவ்வளவு கால அவகாசம் வேண்டும் சொல்லி பாபா கேட்குறாங்க. நம்மளுடைய சம்பூர்ண நிலை அங்கே வந்து இருக்குது சுட்சும வதனத்துல, அந்த அதை வந்து இங்கே சாக்கார ரூபத்துல கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம் வேணும்னு சொல்லி பாபா கேட்குறாங்க. கண்ணாடியில் காண முடியும் இல்லையா, கண்ணாடியில் பார்த்தா தெரியும் இல்லையா உங்களுக்கு சொல்லி கேட்குறாரு. சம்பூர்ண நிலையின் சித்திரத்தை சாக்காரத்தில் கண்டிருக்கிறீர்கள். நாம ஏற்கனவே பா பிரம்மா பாபா வழியாக பார்த்துருக்கீங்க இல்லையா, அவரோட சம்பூர்ண நிலையின் சித்திரம் எப்படி இருந்திருக்கு, சாக்காரத்தில் எப்படி இருந்தாருன்னு பார்த்துருக்கீங்க இல்லையா. சாக்கார உடல் சம்பூர்ண கர்மாதீத நிலையில் இல்லையா சொல்லி பாபா கேட்குறாரு. உங்களுடைய இப்போ சாக்கார உடல் வந்து சம்பூர்ண கர்மாதீத நிலையில இருக்குதா இல்லையா சொல்லி கேட்குறாரு. அதோடு ஒப்பிட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம பிரம்மா பாபாவையும் அந்த சம்பூர்ண பிரம்மா பாபா எப்படி இருந்தார் அதனோட ஒப்பிட்டு நம்மளை வந்து சொல்ல சொல்றாங்க. இப்ப நம்மளோட சம்பூர்ண உடலும் அங்க இருக்குது இல்லையா, அதோட ஒப்பிட்டு சொல்லுங்கன்னு சொல்லி பாபா சொல்றாரு. அவரை போல ஆகியே தீர வேண்டும். பாருங்க, பிரம்மா பாபா மாதிரி, அவ்யக்த பிரம்மா பாபா மாதிரி ஆகியே தீர வேண்டும். அவருடைய சம்பூர்ண ம- சொரூபம் மாதிரி நம்ம ஆகியே தீர வேண்டும் சொல்லி பாபா சொல்றாரு. குணங்களை மட்டுமே தாரணை செய்ய வேண்டும். பாபா சொல்றாங்க, குணங்களை மட்டும்தான் தாரணை செய்யணும். அவரது இறுதி நிலை மற்றும் தங்களது நிகழ்கால நிலையில் எவ்வளவு வித்தியாசம் இருப்பதாக புரிந்திருக்கிறீர்கள் சொல்லி பாபா கேட்கிறார். இப்ப நமக்கும் அவருக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது அதை புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு சொல்லி கேட்கிறார் பாபா. அதற்காக எவ்வளவு கால அவகாசம் தேவை? இப்ப எவ்வளோ வந்து உங்களுக்கும் அவருக்கும் வித்தியாசம் இருக்குது, அந்த சம்பூர்ண சொரூபத்துக்கும் உங்களுடைய இந்த நிகழ்கால சொரூபத்திற்கும். இப்ப அது மாதிரி மாறுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ கால அவகாசம் தேவை சொல்லி பாபா கேட்கிறாரு. சாக்காரமானவருடைய சான்றை இந்த கண்கள் மூலம் கண்டிருக்கிறீர்கள். நம்ம பார்த்துருக்குறோம், பிரம்மா பாபாவை பார்த்தவங்கள சொல்றாரு, கேட்குறாரு, அவங்கள கேட்குறாரு தாதி தீதிகளை. சாக்காரமானவருடைய சான்று எக்ஸாம்பிளை நீங்க இந்த கண் மூலமா பார்த்துருக்கிறீங்க இல்லையா? அவரது ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு காரியத்தையும் தனது கர்மம் மற்றும் வார்த்தையோடு ஒப்பிட்டு பார்த்தால் தெரிய வரும் சொல்லி பாபா சொல்றாங்க. ஆஹ் பிரம்மா பாபாவுடைய ஒவ்வொரு குணமும் அவரோட ஒவ்வொரு செயலும் தன்னுடைய கர்மம் மற்றும் வார்த்தையோடு நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும் அவருக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி பாபா சொல்றாங்க. தற்போதைய நேரத்தின் கணக்குப்படி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் என்பது கூட அதிகமாகும். பாருங்க, இப்போதைய டைம் கணக்குப்படி நமக்கு டைமே கம்மியாக தான் இருக்குது. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கூட அதிகமாக அதிகம்தான் அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. அவ்வளோ கூட டைம் இல்லை. முயற்சி செய்வதற்கான சமயம் மிக குறைவாக உள்ளது சொல்லி பாபா சொல்றாரு. முயற்சி செய்யற டைமே ரொம்ப கம்மியா இருக்கு சொல்றாரு பாபா. ஆகையால் நினைவிற்கான சார்ட் அட்டவணையை எவ்வாறு வைக்கின்றீர்களோ அதன் கூடவே இப்பொழுது இதற்கான அட்டவணையும் எழுத வேண்டும். பாபா சொல்றாங்க பாருங்க, டெய்லி எவ்வளோ நேரம் பாபா நினைக்கிறேன், சார்ட்டு தர்பார் கூட்டுறது எல்லாம் வைக்கிறீங்க இல்லையா, அதன் கூடவே இதற்கான அட்டவணையும், அதாவது பிரம்மா பாபாவுக்கும் எனக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு, அவர் மாதிரி நான் கிட்டக்க நெருங்கிட்டேன்னா என்னோட சம்பூர்ண ஃபரிஸ்தா உடல் வந்துருச்சா, இல்லைன்னா எனக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம், அந்த அட்டவணையும் நீங்க எழுதணும்னு சொல்லி பாபா சொல்றாரு. சாக்காரமானவர் என்ன செயல் செய்து கொண்டிருந்தாரோ, அவரிடம் என்ன ஸ்திதி இருந்ததோ, என்ன நினைவு இருந்ததோ அவை அனைத்துடனும் தன்னை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். பாபா சொல்றாங்க, சாக்காரமானவர் என்ன செயல் செய்து கொண்டு இருந்தாரோ, அவரிடம் என்ன ஸ்திதி இருந்ததோ, என்ன நினைவு இருந்ததோ அவை அனைத்துடனும் தன்னை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் சொல்லி பாபா சொல்றாங்க. இப்போ பிரம்மா பாபா எப்படி இருந்தாரோ, அவர் சாக்காரமான சாக்காரத்துல இருக்கும்போது அவர் என்ன செயல் செய்து கொண்டிருந்தாரோ, அவரிடம் என்ன ஸ்திதி, அவருடைய ஸ்திதி கடைசியா எப்படி இருந்தது, அவரோட நினைவு எப்படி இருந்ததோ அது எல்லாத்தோடையும் தன்னை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அந்த மாதிரி நான் இருக்கிறேன்னா, பிரம்மா பாபா சமான் இருக்கிறேன்னான்றதை செக் பண்ணுங்கன்னு சொல்லி பாபா சொல்றாங்க. நல்லது. இன்று குமாரிகளுக்கான தேர்வு.
இன்று குமாரிகளுக்கு சிஸ்டர்ஸ்க்கு தேர்வு. அனைவரும் செய்து கொண்டு இருக்கும் முயற்சியில் முக்கியமாக ஏழு விஷயங்களை தாரணை செய்ய வேண்டும். பாபா சொல்றாங்க, முக்கியமா ஏழு விஷயங்களை தாரணை செய்யணும். முயற்சியில ஏழு விஷயங்கள் இருக்குதா, அதை வந்து தாரணை செய்யுங்க. மேலும் ஏழு விஷயங்களை விட வேண்டும். ஏழு விஷயங்களை விட்டுருங்க, ஏழு விஷயங்களை தாரணை செய்யுங்க பாபா சொல்றாங்க. அவை யாவை? ஒவ்வொரு குமாரியும் அவங்கவுங்க கருத்தை வந்து கூறினார். விட வேண்டியதை அனைவரும் சொல்கின்றீர்கள். எதை விடணும்ட்டு எல்லாருமே சொல்றாங்க. என்ன விடணும் அப்படின்னா ஐந்து விகாரங்களை விட்டுறணும். மேலும் அதனுடன் ஆறாவதா என்ன ஆறாவதா என்ன விட்டுறணும்னா அலட்சியம். பாபா சொல்றாங்க, அலட்சியம் என்ற குணத்தை விட்டுறணும். மற்றும் ஏழாவது பயமாகும். பாபா சொல்றாங்க, பயத்தையும் விட்டுறணும். இந்த பயம் கூட பெரிய விகாரமாகும். பாபா சொல்றாங்க பாருங்க, இந்த பயம் ஒரு பெரிய விகாரம். சக்திகளுடைய முக்கிய குணமே பயமின்மை ஆகும் சொல்லி பாபா சொல்றாங்க. சிவசக்தினால என்னது அந்த பயமின்மை? அந்த தேவியோடைய முகத்தை பார்த்தாலும் எப்படி இருக்கும், பயமற்ற தன்மை தெரியும் இல்லையா, காளி முகம்லாம். அதை பாபா சொல்றாரு. சக்திகளுடைய முக்கியமான குணமே என்னன்னா பயமின்மை ஆகும் சொல்லி பாபா சொல்றாங்க. ஆதலால் பயத்தையும் விட்டு விட வேண்டும் சொல்லி பாபா சொல்றாங்க. நல்லது. இப்போது என்ன தாரணை செய்ய வேண்டும் பாபா கேட்கிறாரு. எதை தாரணை செய்யணும்? தனது சொரூபத்தை அறிய வேண்டும். நம்மளுடைய உண்மையான சொரூபத்தை அறியணும்னு சொல்லி பாபா சொல்றாங்க. என்னென்ன சொல்லணும்னா, என்னென்ன அறியணும்னா சொரூபம், நம்மளோட சொரூபம் என்ன அதை வந்து ஃபர்ஸ்ட் அறியணும். அடுத்து சுய தர்மம், நம்மளுடைய சுய தர்மம் என்ன, சாந்தி நம்மளுடைய சுய தர்மம், சுய தேசம் நம்மளோட உண்மையான தேசம் பரந்தாமம். அப்புறம் சுகர்மம், நம்மளுடைய சுகம் தரும் செயல். நம்ம செய்யறதே எப்படி இருக்கணும்னா செயலே வந்து சுகம் தருவதாக தான் இருக்கணும். சுய லட்சியம், நம்மளுடைய சுய லட்சியம் என்ன, தேவதை ஆகிறது சுய லட்சணம் அது, மற்றும் சுயதர்ஷன சக்கரதாரி ஆகுவது ஆகிய இந்த ஏழு விஷயங்களை தாரணை செய்ய வேண்டும் சொல்லி பாபா சொல்றாங்க. திரும்ப சொல்லலாம். ஃபர்ஸ்ட் தன்னுடைய சொரூபம், சுய தர்மம், சுய தேசம், சுகம் சுகர்மம், சுய லட்சியம், சுய லட்சணம் மற்றும் சுயதர்ஷன சக்கரதாரி ஆகுவது ஆகிய இந்த ஏழு விஷயங்களை தாரணை செய்ய வேண்டும். இவற்றை தாரணை செய்வதால் என்னவாக ஆவீர்கள்? பாபா கேட்கிறாரு. இதெல்லாம் தாரணை செஞ்சீங்கன்னா நீங்க என்னவா ஆவீங்க? சீதலா தேவி ஆவீர்கள். சீதலா தேவி ஆகணும், காளி ஆகக்கூடாது சொல்லி பாபா சொல்றாரு. இப்போது சீதலா தேவி ஆக வேண்டும், விகாரங்கள் மீது காளி ஆக வேண்டும். அந்த விகாரத்தின் மீது நம்ம காளி ஆகணும், அதை வெல்லணும். ஆனா குணங்களை தாரணை பண்ணி சீதலா தேவி ஆகணும்னு சொல்லி பாபா சொல்றாங்க. அசுரர்கள் முன்பு காளி ஆக வேண்டும், அந்த அசுர குணங்கள் மீது காளி ஆக வேண்டும். ஆனால் தன்னுடைய பிராமண குலத்தில் சீத்தளமானவர் ஆக வேண்டும். நம்மளுடைய குடும்பம், பிராமண குடும்பத்தை அவங்கள்ட்ட நம்ம அசுரராக ஆகக்கூடாது, அவங்கள்ட்ட நம்ம சீத்தளமானவர்களாக ஆக வேண்டும் சொல்லி பாபா சொல்றாங்க. நல்லது. ஓம் சாந்தி.